இந்த பெரும்பாவங்களினுடைய அடுத்த வடிவம் அன்புக்குரியவர்களே, காணி கொள்ளையர்கள் என்று அதிகரித்திருக்கிறார்கள். அடுத்தவர்களுடைய காணியை அபகரித்துக் கொண்டு, அடுத்தவர்களுடைய காணியை பிடித்துக் கொண்டு, அல்லது அரச காணிகளில் அத்துமீறி குடியேறிக் கொண்டு, அத்துமீறி அவற்றை எல்லாம் பிடித்துக் கொண்டு அதற்காக வழக்கு பேசி இது தன்னுடைய காணி என்று சொல்லி பொய்யாக உறுதிகளை தயாரித்து, பொய்யாக பத்திரங்களை தயாரித்து அவற்றையெல்லாம் தன்வசப்படுத்தி கொண்டு ஒரு ஏழையினுடைய வயிற்றிலே அடிக்கிற, பக்கத்து வீட்டுக்காரனுடைய காணியை எடுத்துக்கொண்டு அவனை கேவலப்படுத்தி அவனை போலீசுக்கும் கோர்ட்டுக்கும் இழுத்து கடைசியிலே தன்னிடத்தில் இருக்கிற பணபலத்தால் அல்லது தன்னிடத்தில் இருக்கிற அதிகாரத்தால் பொய்யாக உறுதி முடித்து எடுத்துக்கொண்டு அந்த காணி தனக்கு சொந்தமானது என்று சொல்லி வாதாடுகிற, எடுத்துக்கொள்கிற, வயல் காணிகளை சொந்தமாக்கிக் கொள்கிற பல சகோதரர்களை இன்று சமுதாயத்தில் பார்க்கிறோம். செல்வந்தர்களாக, பெரும் போடிமாராக, பணக்காரர்களாக உலா வருகிற பல சகோதரர்கள் இந்த விஷயத்தில் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் வேண்டுமானால் அவர்கள் சாதித்திருக்கலாம். அடுத்தவர்களுடைய வயிற்றில் அடித்து அடுத்தவர்களுடைய கண்ணீருக்கு காரணமாக இருந்து ஏதோ தன்னுடைய அதிகாரத்தால் சாதித்து விட்டோம் என்று சொல்லி இந்த உலகத்தில் அவர்கள் அப்படி சாதித்திருக்கலாம். ஆனால் என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் அடுத்தவனுடைய ஒரு சான் நிலத்தை ஏனும் அநியாயமாக இன்னும் ஒருவன் எடுத்திருந்தால் நாளை மஹ்ஷருடைய வழியில் யாரும் தப்ப முடியாத அந்த நாளில், நீதியாளனாகி அல்லாஹ் இருக்கிற அந்த நாளில், மாலிகி யௌமித்தீன் தீர்ப்பு நாளின் அதிகாரியாக இருக்கிற அல்லாஹ் வருகிற அந்த நாளில் ஏழு வானம் ஏழு பூமிகளை மாலையாக செய்து அல்லாஹ் அவனுடைய கழுத்திலே போட்டு அதை இழுத்து கொண்டு வருகிற அளவுக்கு அவனை அடுத்தவர்களுக்கு முன்னால் கேவலப்படுத்துவான் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன் சுமையையே சுமந்து கொள்ள முடியாத மஹ்ஷருடைய வழியில், தன் பாவச் சுமைகளை பார்த்து அதிர்ந்து போயிருக்கிற மஹ்ஷருடைய வழியில், எந்த ஏழையினுடைய காணியை அதிகாரத்தின் பெயரால் பறித்தெடுத்தோமோ அந்த ஏழைக்கு முன்னால் ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் மாலையாக செய்து சுமந்து கொண்டு இழுக்க முடியாமல் நெழுவி நெழுவி வந்து கொண்டிருக்கிற காட்சியை அவன் கண்டு, நீதானே என்னை இப்படியெல்லாம் கேவலப்படுத்தியவன், அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று மஹ்ஷரில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அன்புக்குரியவர்களே, இவைகள் எல்லாம் பெரும் பாவங்கள் என்று எமக்கு தெரியவில்லை, பெரும் பாவங்கள் என்று எமக்கு தெரியவில்லை, செய்து கொண்டிருக்கிறோம்.